மேட்டூர் உபரிநீர் திட்டம்னா என்ன? மேட்டூர்ல ஆண்டுதோறும் 100-200 TMC தண்ணி கடல்ல வீணா கலக்குது. டிஎம்சினா 1000 million cubic feet, 1000 million cubic feet, கிட்டத்தட்ட 2800 கோடி லிட்டர்னு சொல்லுவாங்க. அது வேற கணக்கு இருக்கு. ஒரு கியூபிக் ஃபீட்னா 28 லிட்டர் பிடிக்கும். இப்படி ஒரு கணக்கு இருக்கு. அவ்வளோ தண்ணி, நான் சொன்னேன்ல, ஒரு டிஎம்சி தண்ணி சேலம் மாநகருக்கு வருஷம் முழுவதும் அந்த மக்கள் குடிக்கலாம். அப்படி 200 டிஎம்சி, 300, 2023 2 ஆண்டுகளுக்கு முன்பு 520 டிஎம்சி தண்ணி மேட்டூர் டேம் வழியா வீணா கடல்ல கலந்து 520 டிஎம்சி. இப்ப கூட என்ன, இந்த ஜூலை மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மேட்டூர் அணை 7 முறை நிரம்பி இருக்கிறது. 7 முறை, 7 முறை நிரம்பி 50 டிஎம்சிக்கு மேல கடல்ல தண்ணி போயிருக்கு. ஏன் நான் சொல்றேன் கடல்ல தண்ணி போயிருக்குன்னா, 16 மதகு இருக்குல்ல, அதுல தண்ணி வந்துச்சுன்னா அது எங்க போகுது? ஆத்து வழியா அப்படி எங்கேயோ போகுது, கடலுக்கு தான் போகுது. அது பயன்படுத்த முடியல. பயன்படுத்த முடியலன்னா என்ன, ஓரளவுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனா மழை காலத்துல தண்ணி வருது, அங்கேயும் டெல்டாவிலையும் மழை பெய்யுது, விவசாயிகளுக்கு தண்ணி வர வேண்டாம், வந்துச்சுன்னா பயிரெல்லாம் மூழ்கிடும். அதனால கடலுக்கு போகுது. 50 டிஎம்சி இன்னும் 4 மாசத்துல கடல்ல போயிருக்கு. அதுல 5 டிஎம்சி தண்ணிய எடுத்துட்டு வந்து இங்க சேலம் மாவட்டத்தில் உள்ள 11 தொகுதிகளுக்கு கொடுக்கணும் தண்ணி. இதுதான் திட்டம். இதுதான் மேட்டூர் உபரி திட்டம். கொடுத்து என்ன பண்ணணும்னா, சேலம் மாவட்டத்தில் உள்ள எல்லா ஏரிகளும் இந்த தண்ணியை நிரப்புது. எந்த தண்ணி? வீணா கடல்ல போற உங்க மாவட்டத்தில் உள்ள தண்ணிய. இது கொடுக்கறதுக்கு 30 வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம். ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கிறோம், என்னென்னமோ பண்ணிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முதலமைச்சரும் வந்து அதற்கு நாங்க சத்தியமா கொண்டு வருவோம், சத்தியமா கொண்டு வருவோம். கலைஞரே 3 வாட்டி சத்தியம் பண்ணார். போய் சேர்ந்துட்டார். ஜெயலலிதா அம்மையார் 2 முறை சத்தியம் பண்ணாங்க. அதன் பிறகு போராட்டம் பண்ணி பண்ணி கடந்த ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வர வைத்தோம், அழுத்தம் கொடுத்தோம், சண்டை போட்டோம். ஆனால் நான் கேட்ட திட்டம் 3500 கோடி ரூபாய் திட்டம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சது 565 கோடி ரூபாய்க்கு அறிவிச்சார். அதுல வந்து சின்ன லெவல்ல அவ்வளவுதான் திட்டம். ஓமலூர், சங்ககிரி, எடப்பாடி இந்த பகுதிக்கு தான் அந்த திட்டம் கொண்டு போனது. அதுல 100 ஏரிகளுக்கு அந்த ஏரிகளை நிரப்புகிற திட்டமாக அதை குறுகி அந்த திட்டத்தை அறிவிச்சார். இன்னைக்கு 100 ஏரி கூட போல, அதுல 82 ஏரிக்கு தான் கணக்கு. அதுல 57 ஏரிக்கு தான் போயிட்டு இருக்கு தண்ணி. அதுவும் கொஞ்சம் தான் போகுது. 25 ஏரியில பம்பு கூட பைப்பு கூட அமைக்கல.
இதுல திமுக ஆட்சியில அந்த திட்டத்தை நிறைவேற்றல. ஏன்னா அது அண்ணா திமுக கொண்டு வந்தாங்க. இது ஒரே காரணத்துக்காக தான், ஒரே காரணத்துக்காக தான்.